வணக்கம். ஸ்ரீராம் சுய உதவிக்குழுவின் வழக்கமான கூட்டத்தை நாங்கள் படம் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே முதலில் வருகை பக்கம் உள்ளது. நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் கிளிக் செய்தவுடன் அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களும் உங்கள் முன் தோன்றும். எல்லோருக்கும் முன்னால் பெட்டியில் ஒரு பச்சை நிற டிக் உள்ளது. இன்றைய கூட்டத்தில் ஒரு உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை என்றால் அல்லது வரவில்லை என்றால் நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் விவரங்களை சேமிக்க வேண்டும். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. இங்கே நாம் தற்போது இல்லாததை காண்போம். சுய உதவிக்குழுவில் பதினான்கு உறுப்பினர்கள் உள்ளனர். பதினான்கு பேரில் பதிமூன்று உறுப்பினர்கள் உள்ளனர். அதன் பிறகு உறுப்பினர் பரிவர்த்தனை வருகிறது. உறுப்பினர் பரிவர்த்தனையில் முதல் தாவல் உறுப்பினர் சேமிப்பு ஆகும். உறுப்பினர் சேமிப்பை கிளிக் செய்வோம். நீங்கள் அம்புக்குறியை கிளிக் செய்ய வேண்டும். அனைத்து உறுப்பினர் சேமிப்புகளும் இங்கே தெரியும். ஒவ்வொரு உறுப்பினரின் சேமிப்பையும் நீங்கள் காண்பீர்கள். இங்கே பபிதா இல்லை. அதனால்தான் அவள் சிவப்பு நிறத்தில் தெரிகிறாள். மேலும் அவளுடைய சேமிப்பு பூஜ்ஜியத்தை எட்டியுள்ளது. பபிதா கூட்டத்தில் இல்லாவிட்டாலும் தனது சேமிப்பை யாரிடமாவது விட்டுச் சென்றிருந்தால் நீங்கள் சேர்த்து சேமிக்கலாம். மேலும் எந்த உறுப்பினரும் இருந்தும் சேமிப்பை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் அதை பூஜ்ஜியமாக்கலாம். இன்று மீனா தரப்பிலிருந்து எந்த சேமிப்பும் இல்லை. நாங்கள் விவரங்களை சேமிப்போம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இந்த வழியில் நீங்கள் உறுப்பினர்களின் சேமிப்பை சேமிக்க முடியும். திரும்பி போகலாம். உறுப்பினர் பரிவர்த்தனை. நாம் தட்டியவுடன் கட்டாய சேமிப்பு தொகை நமக்கு தெரியும். மேலும் உறுப்பினர் சேமிப்பிற்கு முன்னால் ஒரு பச்சை நிற டிக் தெரியும். நன்றி.